Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டில் எப்படியாவது மும்மொழி கொள்கையை திணிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாமலை என்னென்னமோ பல்ட்டி அடிச்சு பார்த்தாரு, எதுவுமே நடக்கலை. இப்போ கடைசியாக எந்த நிலைமைக்கு வந்திருக்காரு தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளை காரணம் காட்டியே மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு இந்த அண்ணாமலை. ஆனால் இப்படி சொல்ல போய் அவருடைய பிள்ளை எந்த மொழி படிக்குது, அவரோட பிள்ளை ஆசைக்கு எதிராகவே modi வந்து இருக்கிறார், ஒன்றிய பாஜக அரசு இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். அது மட்டும் இல்லை, எதற்கெடுத்தாலும் இவர் என்ன சொல்றாரு, திமுக காரன் மட்டும் மும்மொழி படிக்கலாமா, மற்றவங்களாம் மும்மொழி படிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வக்கனையா பேசுறாருல. ஆனா இவருடைய கட்சியை சேர்ந்த முக்கியமான நபர்கள், குறிப்பாக இந்திய நீ ஏத்துக்கிறல அப்படின்னா உனக்கு வந்து நான் நிதி தர மாட்டேன்னு சொன்னார்ல தர்மேந்திர பிரதான், அவருடைய பிள்ளைகள் எங்க படிச்சாங்க, மோடியோட அமைச்சர்களா இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் எங்க படிச்சாங்க உள்ளிட்ட பட்டியலையே இந்த வீடியோல வெளியிட போறோம். இது மட்டும் இல்லைங்க, இப்ப முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, இங்க ஆங்கிலம் தான் உறுதியா சொல்றாருல. இது வட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஸ்கூல்ல எங்களுக்கு ஹிந்தி வேணாம், ஆங்கிலம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை கொடுத்து அந்த ஸ்கூலே இன்னைக்கு ஹிந்தி ஸ்கூல் ஆங்கில ஸ்கூலாக மாறி இருக்கு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தன்னுடைய பிள்ளைகளை எடுத்துக்காட்டா சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆனா என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு, என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேர் எனக்கு இருக்கிறாங்க. எட்டு வயசுல பையன் இருக்கிறாங்க, நாலரை வயசுல பொண்ணு இருக்காங்க. எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியா கத்துக்கணும். Preferably Malayalam or preferably Kannada or Telugu. ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைங்க கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி, அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ, மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை.
அப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு எட்டு வயது ஒரு பையனும் நாலரை வயசு ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மூன்றாவது மொழியாக ஒரு திராவிட மொழியை, அதாவது மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இதை வந்து நான் சொல்லித்தரணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. எதற்காக சொல்றாரு? தமிழ்நாட்டுல மூணாவது மொழி இந்தி மொழி இல்ல, திராவிட மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக தான் தன்னுடைய பிள்ளைகளையே ஆதரவு அவர் சொல்றாருல. ஆனா பாருங்க, அண்ணாமலை தன்னுடைய பிள்ளைகள் எதை படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரோ அதை modi அவர்களும் ஒன்றிய பாஜக அரசும் செய்ய மாட்டாங்க. ஒரு லிஸ்ட் காட்டுறேன் பாருங்க. இந்த லிஸ்ட்ல இந்தி பேசாத மாநிலங்கள் பட்டியல் இருக்கா? இந்த மாநில பட்டியல்ல இவர் சொல்லக்கூடிய தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இருக்குல்ல, ஆந்திர பிரதேச பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, மூன்றாவது மொழி என்ன இருக்கு? ஹிந்தி இருக்கா? அதே போல கேரளாவை பாருங்க, மூன்றாவது மொழி என்ன இருக்கு? ஹிந்தி இருக்கா? கர்நாடகாவை பாருங்க, மூன்றாவது மொழி ஹிந்தி இருக்கா? அப்போ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட இந்தி பேசாத மாநிலங்கள், அதுவும் என்ன மாநிலங்கள்? நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களே மூன்றாவது மொழியாக இந்தியை மட்டும்தான் சொல்லித்தராங்களே தவிர அங்க தமிழ் மொழியை சொல்லித்தருவோம், ஆந்திராவில் வந்து கன்னடம் சொல்லித்தருவோம், கர்நாடகாவில் வந்து தெலுங்கு சொல்லித்தருவோம், கேரளாவில் வந்து தமிழ் சொல்லித்தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மாநிலத்திலையுமே மூன்றாவது மொழியாக சொல்லித்தரல, இந்தி மட்டும்தான் சொல்லித்தராங்க. அப்படின்றப்ப நம்ம தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினா ஹிந்தி மட்டும்தான் சொல்லித் தருவாங்க. அப்போ அண்ணாமலை உங்களுடைய பிள்ளைகளே திராவிட மொழிகளை கற்றுக்கொள்ளணும்னு நினைச்சா கூட modi அரசுக்கு வாய்ப்பு தரமாட்டுறாங்க. அப்போ நீங்க சொல்றீங்கல்ல நாலாவது மொழியாக இந்தி சமஸ்கிருதம் படிக்கணும்னு, அதை மட்டும்தான் modi சொல்லித் தருவார்.
ஆனா என்னுடைய பையன் இன்னைக்கு மூன்று மொழியில் இருக்கிறார். ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
அப்போ இங்கே அண்ணாமலையோடைய பிள்ளை மூன்று மொழி ஸ்கூல்ல தான் படிக்குதுன்றாரு. ஆனா பாருங்க, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்ற சொல்லல. ஏன்னா கேந்திரா வித்யாலயா ஸ்கூலா இருந்தா அங்க ஹிந்தி சமஸ்கிருதம் தான் சொல்லித் தர்றாங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலா இருந்தா அங்கேயும் மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் சொல்லித் தர்றாங்க. அப்ப அண்ணாமலையுடைய மகனோ மகளோ ஹிந்தி தான் மூன்றாவது மொழியாக படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா இவருடைய பிள்ளைகள் மூன்று மொழி சொல்லி தரக்கூடிய ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா மூன்றாவது மொழி ஏதேனும் ஒரு திராவிட மொழியை அவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா என்னுடைய பிள்ளைகள் மலையாளம் படிக்கணும், என்னுடைய பிள்ளைகள் தெலுங்கு படிக்கணும், என்னுடைய பிள்ளைகள் கன்னடம் படிக்கணும் அப்படின்ற ஆசையை இவர் வெளிப்படுத்தியிருப்பாரா? ஏன்னா அந்த ஆசை தான் நிறைவேறி இருக்குமே. மூன்று மொழி ஸ்கூல்ல மூணாவது மொழி இவருடைய பிள்ளை கேட்ட மாதிரி கன்னடம் சொல்லி கொடுத்துருக்கலாம், தெலுங்கு சொல்லி கொடுத்துருக்கலாம், மலையாளத்தை சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே சொல்லித்தரதுனால தான் இவர் தன்னுடைய ஆசையாக அதை வெளிப்படுத்துறாரு. அப்ப அண்ணாமலையுடைய பிள்ளைகளே மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் படிக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? ஏன் அண்ணாமலை கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூன்றாவது மொழியை சொல்லி கொடுங்க, எந்த மொழியும் படிக்கலாம், விருப்ப மொழி தான், உங்க இஷ்டத்துக்கு படிக்கலாம்னு சொல்றீங்களே, உங்க பிள்ளை படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு நீங்களே போய் என்னுடைய பிள்ளைகள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதை தான் மூன்றாவது மொழியாக படிக்கணும்னு விரும்புறாங்க, நாலாவது மொழியாக தான் இந்தியை படிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால என் பிள்ளைகளுக்கு மூன்றாவது மொழியாக நான் சொன்ன இந்த திராவிட மொழிகள் தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கலாமே, ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கலாமே. அந்த ஸ்கூல்ல உங்களுடைய தயவால மற்ற பிள்ளைகளும் திராவிட மொழியில கற்றுக்கலாமே, ஏன் பண்ணல? அப்போ உங்க பிள்ளை படிக்கிற ஸ்கூல்ல கூட மூன்றாவது மொழியாக திராவிட மொழியை உங்களால கொண்டு வர முடியல.
நான் கன்னடா மொழியை இருபத்தி ஆறு வயசுல கத்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு கன்னடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும். அங்க என்ன பேசுறாங்க, சாகித்ய அகாடமியில யாரு ஜெயிச்சிருக்கிறாங்க, கவிஞர் குயம்பு யாரு தெரியும் எனக்கு. அதே போல நானும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்கு கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறோம், என்னால அங்க பேச முடியல. ஏன்னா ஹிந்தியும் சரியா வராதனால இந்த தடவை தெலங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம்.
இதைத்தான் அண்ணாமலை நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு கன்னட மொழியை எப்போ கற்றுக்கிட்டீங்க? இருபத்தாறு வயசுல கற்றுக்கிட்டீங்க. எதற்காக கற்றுக்கிட்டீங்க? உங்களுக்கு ஐபிஎஸ் வந்து கர்நாடகாவில் போட்டதுனால அங்கே கன்னட மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்ததுனால நீங்கள் இருபத்தாறு வயசுல போய் கன்னட மொழியை கற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு தெலுங்கு ஏன் கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நாற்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வயசுலையும் தெலுங்கை கற்றுக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்கன்னா, தெலுங்கானாவுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது தெலுங்குல அவங்கள்ட்ட பேசணும் என்பதற்காக தானே நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தேவை வரும்போது எந்த வயசுலையுமே ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கு நீங்களே சாட்சியா இருக்கீங்களே. அப்புறம் எதற்கு சின்ன பிள்ளைகளை ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மூன்றாவது மொழியை சொல்லித்தரணும் சொல்லித்தரணும் நிர்பந்தப்படுத்துறீங்களே? நீங்க கர்நாடகாவில் ஐபிஎஸ் படிச்சதுனால கர்நாடகா கத்துக்கிட்டீங்க, இப்ப பிரச்சாரம் பண்ணுவதற்காக தெலுங்கு கத்துக்கிறீங்க. உங்களால அந்த மொழியை பயன்படுத்த முடியும். ஆனா ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்தியே படிக்குது, இல்ல ஒரு தெலுங்கே படிக்குது, மலையாளமே படிக்குதுன்னு வச்சுட்டா கூட அந்த மொழியை யார்கிட்ட போய் பேசுவாங்க? அவங்க வீட்டில் போய் பேச முடியுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேச முடியுமா? இல்லை வெளியே போனால் அவங்க உறவினர்கள்ட்டையாவது பேச முடியுமா? யார்கிட்டையுமே பேச முடியாது. அப்போ அவங்களுக்கு தேவையே அங்கே இல்லை. தேவையே இல்லாத ஒரு மூன்றாவது மொழியை எதற்காக அவங்க தலையில திணிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களை போலவே தேவைன்னு வரும்போது எந்த வயசுலயும் அவங்களும் படிச்சுட்டு போட்டுமே, அதற்கு நீங்களே சாட்சியா இருக்கீங்களே. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இவருக்கு வந்து ஹிந்தி சரியா வராதான். உங்க ஹிந்தியை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
Somebody thinks, oh, national party में annamalai है, और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का.
இது மட்டும் இல்லைங்க, இதே வீடியோல இன்னொரு வார்த்தை பயன்படுத்துறாரு பாருங்க.
நான் தெலங்கானால போய் பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, அது எனக்கு பெருமை. நான் வந்து கர்நாடகால பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, கேரளா போகும்போது தமிழனா பேசுறாங்க. ஒரு மொழி கத்துக்கிறனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும்னு யார் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன்.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? தெலுங்கானால போய் நான் பேசினாலும் என்னை தமிழனா பாக்குறாங்க, கர்நாடகாவில் போய் பேசும்போது தமிழனா பாக்குறாங்க, கேரளாவில் போய் பேசும்போது தமிழனா பாக்குறாங்கன்றாங்கல்ல. எதற்காக இதை அவர் சொல்றாரு அப்படின்னா, ஒரு மொழியை கத்துக்கிறதுனால நம்மளுடைய தாய்மொழி ஒன்றும் அழிஞ்சு போயிடாது அப்படின்றக்காக இதை அவர் பயன்படுத்துறாரு. அண்ணாமலை, நீங்க சொல்லக்கூடிய தெலுங்கானா இருக்குல்ல, அந்த தெலுங்கானாலவையே நேற்றைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதாவது சிபிஎஸ்சியோ ஐசிஎஸ்சியோ எந்த ஒரு பாடத்திட்டமா இருந்தாலும் தெலுங்கை கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு, ஒரு ஜீவோவை நேற்றைக்கு தெலுங்கானால போட்டிருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய தெலுங்கானாவிலேயே தெலுங்கை கட்டாயப்படுத்தி சொல்ல வேண்டிய சூழ்நிலை அங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அங்க மூன்றாவது மொழியாக என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? ஹிந்தி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இதை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே கலைஞர் அவர்கள் ஒரு சட்டமாக கொண்டு வந்துட்டாரு. தமிழ்நாட்டில் தமிழ் என்பது கட்டாயம்னு. ஆனா நீங்க ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கேந்திரா வித்யாலயம் மட்டும்தான் அதை அமல்படுத்தவே மாட்டீங்க. ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுனால இன்னொரு மொழி அழியாதுதான். ஆனா நீங்க கற்றுக்கொள்ள வைக்கல, திணிக்கிறீங்க, பாடமாக்குறீங்க. ஒரு மொழியை நான் பேச போறேன் அப்படின்னா அந்த மொழியை பேசுவதற்கு நான் வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனா நீங்க பாடத்திட்டமாவே கொண்டு வர்றீங்க. ராஜஸ்தான்ல எடுக்கப்பட்ட சென்சஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அங்க ராஜஸ்தானி மொழி பேசுபவர்கள் அதிகமா இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ ராஜஸ்தானி மொழி பேசுபவர்கள் பத்து சதவீதம் கூட இல்லாம மாறி இருக்கிறாங்க. எல்லாருமே ஹிந்தி பேசக்கூடிய மக்களா மாறி இருக்கிறாங்க. எப்படி மாறினாங்க? நீங்க பாடத்திட்டமாவே ஒரு மொழியை திணிச்சதுனாலதான். அப்ப பாடத்திட்டமாகவே ஒரு மொழியை திணிக்கும் போது கண்டிப்பாக தாய்மொழி அழியதான் செய்யும். அதுவும் நீங்க அழிப்பீங்க.
தமிழ் மொழி சிறப்பானது நாம சொல்றதை விட தமிழ் மொழியை கத்துக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லணும், ஓ இதான் திருக்குறளா, இதான் கம்பராமாயணமா, எவ்வளவு அற்புதம். அந்த குழந்தை சொல்லும் பொழுதுதான் என்னுடைய தாய்மொழி சிறப்பு பெறுது.
ஏன் அண்ணாமலை, உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழ் மொழி சிறந்தது, அதை படிக்கணும், திருக்குறளை படிச்சுனா சொல்லணுன்றீங்களே, அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் மொழி சொல்லித்தரதே இல்லை. யூபியில் ஹிந்தி முதல் மொழியாக இருக்குது, இரண்டாவது இடத்துல ஆங்கிலம் இருக்குது, மூன்றாவது மொழியாக அங்கே சமஸ்கிருதம் தான் சொல்லித்தரதே தவிர நீங்கள் சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழை புகழ்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே தமிழ் மொழியை சொல்லித்தரல. நீங்கள் ஏன் உத்தரப்பிரதேச குழந்தை தமிழ் மொழியை பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரா வித்யாலய ஸ்கூல்லையே தமிழ் மொழியை சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லையா? தமிழ் டீச்சரே எடுக்க மாட்டாங்களா? ஒரு டீச்சர் கூட இல்லை. ஆனால் ஹிந்தி டீச்சர் ஐம்பத்தோரு பேர் இருக்கிறாங்க, சமஸ்கிருத டீச்சர் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்கன்ற டேட்டாவே ஒன்றிய அரசு கொடுக்குறாங்கல்ல. அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழ் மொழி சிறப்பை பேசுவதை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேவி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய தமிழ்நாட்டு குழந்தை தமிழ் மொழி படிப்பதற்கு வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி தரலாமே, அதையே நீங்க பண்ண மாட்டீங்க. எதற்காக ஊப்பி குழந்தை தமிழ் மொழியை சிறப்பாக சொல்லணும்? எங்களுக்கு அது தேவையே இல்லை அண்ணாமலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல தமிழ் மொழி சொல்லிக் கொடுங்க. அப்போ அண்ணாமலையோட பிள்ளை எது படிக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினைச்சாலும் கூட அதற்கு எதிராக தான் modi அரசும் ஒன்றிய பாஜக அரசு இருக்கு அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? சரி, இப்போ அந்த பட்டியல் விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை எல்லா வீடியோலையும் சொல்றது என்ன? திமுக காரன் மட்டும் மும்மொழி படிக்கலாமா? திமுக காரன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறான்றதை நான் வெளியிடவா? நான் பாஜக காரன் படிக்கிற ஸ்கூல் பட்டியலை நான் வெளியிடுறேன் அப்படின்னாரு. ஆனால் இது வரைக்கும் வெளியிடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை நாம வெளியிடலாம். இவங்க இப்போ வந்து ஹிந்தியை திணிக்கணும், ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிச்சாதான் அது தேசிய மொழி அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்றாங்கல்ல. இப்படி இந்தியை திணிக்கக்கூடிய இவர்கள் வீட்டு பிள்ளைகள் எங்க படிக்கிறாங்கன்ற பட்டியல் எடுத்தா நமக்கே ஷாக்கிங்கா இருக்குங்க. அதுவும் தமிழ்நாட்டில் உனக்கு இந்தியை நீ ஏத்துக்கிறலையா, உனக்கு ரெண்டாயிரம் கோடி மட்டுமில்ல ஐயாயிரம் கோடி நான் தரமாட்டேன்னு சொல்லி சொன்னது யாரு? ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் தானே. அவருடைய வீட்டு பிள்ளைகளை எங்க படிக்க வச்சாரு தெரியுமா? அவருடைய மகளை யூஎஸ்ல இருக்கக்கூடிய த ஃபிளட்சர் ஸ்கூல் அப்படின்ற ஒரு காலேஜில் மாஸ்டர் ஆஃப் லா படிக்க வச்சிருக்கிறாரு. இந்தியாவில் படிக்க வைக்கல, வெளிநாடு போய் படிக்க வச்சிருக்கிறாரு ஆங்கில மீடியத்தில். வெறும் காலேஜ் மட்டும் இல்லைங்க, ஸ்கூல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா மயோ காலேஜ் கேர்ள்ஸ் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் மீடியத்தில் தான் தர்மேந்திர பிரதானுடைய மகள் படிச்சிருக்கிறாங்க. தர்மேந்திர பிரதானுடைய மகன் த டியூன் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல தான் அவருடைய பிள்ளையும் படிக்க வச்சிருக்கிறாரு. என்ன தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு மூன்று மொழியை சொல்லித்தரணுன்றீங்க, இந்திய கட்டாயமா படிக்கணுன்றீங்க, தேசிய மொழின்றீங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளையே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சிருக்கிறீங்களே, ஏன் உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இங்கிலீஷை கொடுக்குறீங்க? அப்பதானே அவங்க வெளிநாடு போய் படிக்க முடிஞ்சு. நான் குற்றம் சொல்லலை, அப்படி படிச்சனால தான் உங்களுடைய பிள்ளை இன்னைக்கு வெளிநாட்டில் போய் படிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய அந்தஸ்து அடைஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய மகன் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறார் அப்படின்னா ஆங்கில மொழி கல்வி கிடைச்சதுனால தான். நீங்க இந்திய மற்ற பிள்ளைகள்லாம் படிக்கணும் அப்பதான் நிதி தருவேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய வீட்டு பிள்ளையை மட்டும் ஆங்கிலத்தில் படிக்க வச்சிட்டீங்களே. எங்களுக்காவது மும்மொழி கொள்கை இல்லை, ஹிந்தி படிக்க முடியாது, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தும் ஹிந்தி ஸ்கூல்ல படிக்க வைக்கலையே ஏன்? இவர் மட்டும் இல்லைங்க, இப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கார்ல ஜெகதீப் தங்கர், இவருடைய மகன் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல இருக்கக்கூடிய வார்டன் ஸ்கூல், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியா, இங்கே எம்பிஏ படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் இவருடைய மகளை யூகேல இருக்கக்கூடிய லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படிக்க வச்சாங்க. பியூஷ் கோயல் இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க. ஜெய்சங்கர் அவருடைய மகனுமே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் இவருடைய பையன் யூகேல லீட்ஸ் யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ஸ்மிருதி இரானி இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே நியூ டெல்லியில உள்ள த பிரிட்டிஷ் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறாங்க. அதாவது ஹிந்தியில படிக்கலாம், ஆனா இந்தி மொழியை சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல்ல சேர்க்காம இங்கிலீஷ் மட்டுமே சொல்லித்தரக்கூடிய பிரிட்டிஷ் ஸ்கூல்ல ஸ்மிருதி இரானி தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு. அதுல ஒரு பிள்ளை யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில எல்எல்எம் படிச்சாங்க. அதுக்கப்புறம் சிவராஜ் சிங் சௌகான் இவருடைய பையன் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில எல்எல்எம் படிச்சாரு. ஜோதிராதித்ய சிந்தியா இவருடைய பையன் யூஎஸ்ஏல ஏழு யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ரவிசங்கர் பிரசாத் இவருடைய பையன் யூஎஸ்ல கார்னல் யூனிவர்சிட்டியில லா படிச்சாரு. பிரகாஷ் ஜவுடேக்கர் இவருடைய மகள் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பாஸ்டன் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி படிச்சாரு. ஹர்தீப் சிங் பூரி இவருடைய மகள் யூகேல வார்விக் யூனிவர்சிட்டியில பிஏ படிச்சாங்க. கஜேந்திர சிங் செகாவத் இவருடைய மகள் யூகேல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சாங்க. ஜே பி நட்டா பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் இவருடைய பையன் லண்டன் யூனிவர்சிட்டியில லா படிச்சாரு. வசுந்தரா ராஜே சிந்தியா முன்னாள் ராஜஸ்தானுடைய சிஎம் இவருடைய பையன் யூஎஸ்ஏல ஜான்சன் அண்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ஹர்ஷவர்தன் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் இவருடைய பையன் ஆஸ்திரேலியால மெல்பர்ன் யூனிவர்சிட்டியில பினான்ஸ் படிச்சாரு. அப்போ எவ்வளவு பெரிய பட்டியல் பாருங்க. இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாமே ஆங்கில மீடிய ஸ்கூல்ல படிச்சுட்டு ஆங்கிலத்துல வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டு பிள்ளைய மட்டும் மூன்று மொழி படிக்கணும், அது மூணாவது மொழியை ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. இவ்வளவு பெரிய பட்டியல் காமிச்சன்ல, இவங்க வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளை கூட ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ல படிச்சிருக்காதுங்க. ஹிந்தி மீடியத்துல படிச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுல போய் படிக்க முடியுமா? ஆங்கிலமே சொல்லித்தரது கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல ஏற்கனவே ஒரு வீடியோ காமிச்சோம், அந்த வீடியோ கூட திருப்பி காமிக்கிறேன் பாருங்க. உத்தரப்பிரதேசத்துடைய அரசாங்க ஸ்கூலோட நிலைமை இப்படிப்பட்ட நிலைமையா இருக்கு. இந்த ஸ்கூல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்ல, எங்க ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க போறாங்க? அப்ப இந்த மாதிரி ஸ்கூல்லையோ அல்லது ஹிந்தி மீடியம் ஸ்கூல்லையோ இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் படிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஆங்கில புலமையை பெற்று வெளிநாடு போய் படிச்சுட்டு செட்டில் ஆயிருக்க முடியுமா? அப்ப இவங்க வீட்டு பிள்ளை மட்டும் ஹிந்தி வந்து ஆப்ஷன் இருந்தும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்துல இருந்தும் ஆங்கிலம் படிக்க வைப்பாங்க. ஆனா ஹிந்தி பேசாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாம தமிழும் ஆங்கிலமும் படிச்சு நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட வந்துட்டு நீ இந்திய படி இந்திய படின்னு சொல்லி திணிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய அரசியல் பின்னணி இதுக்கு பின்னாடி இருக்குன்னு பாருங்க. தங்களுடைய பிள்ளைகள்லாம் மசூதியை போய் இடிக்கப்போ, கலவரத்துக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஊர்வலத்துக்கு போன இவங்க யாராவது அனுப்பி பார்த்திருக்கீங்களா? திருப்பரங்குன்ற மலை பிரச்சனைக்கு அண்ணாமலை வந்தாரு, அதே போல சென்னிமலை பிரச்சனைக்கு எல்முருகன் வந்தாரு, இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் வந்தாங்களா? வரமாட்டாங்க. இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் நல்லா படிக்க வச்சிருவாங்க. ஆனா சாமானிய இந்துக்களுடைய பிள்ளைகளை மூல செலவு பண்ணி இந்தி படி அப்படின்றதும், அவங்கள கலவரத்துக்கு வா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போவோம் வா, பாபர் மசூதியை இடிக்க போவோம் வா, செங்கல் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விடுவோம் தான் காலம் காலமாக ஆர்எஸ்எஸும் bjpயும் இந்துத்துவ இயக்கங்களும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் நல்லா ஆங்கிலம் படித்து நல்லா செட்டில் ஆவாங்க. ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைய மட்டும் இந்தியை படித்து ஃபெயில் ஆகணும். ஏன்னா இவங்க புதிய கல்விக் கொள்கைகள் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க? மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புலையும் பொதுத் தேர்வா. இந்த பத்தாம் வகுப்பு எக்ஸாமில் ஹிந்தியில் நம்ம ஃபெயில் ஆனோம்னா நம்மளை ஃபெயில் பண்ணிடுவாங்க. மூன்றாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்புல ஃபெயில் பண்ணோம்னா நம்மளை ஃபெயில் பண்ணிடுவாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் நம்மளை ஃபெயில் பண்ணி படிக்க விடாம ஆக்கணும். அப்படியே படிச்சு மேலே வந்தாலும் முன்னேறதுக்கே வழி இல்லாத ஒரு இந்தி மொழியை படிக்க வச்சு நம்மளை இந்த ஊர்லேயே முடக்கணும். இதுதான் இவங்களுடைய ஒற்றை பிளான். என்ன அண்ணாமலை, இந்த லிஸ்ட்ல உள்ளவங்க இந்தி மொழியில தான் படிச்சாங்க அப்படின்ற ஒரு ஆதாரத்தை உங்களால காட்ட முடியுமா?
இந்தியே ஏற்றுக்கொள்ளாத நம்மளோட மாநிலத்துல இன்னைக்கு இந்திய திணிக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபடுறாங்களே. நம்மளுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, ஐயாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட புதிய கல்விக் கொள்கையை இங்க அமல்படுத்தின பாவத்தை நான் செய்ய மாட்டேன், ஒருபோது இந்தி திணிப்பை ஏற்க முடியாதுன்னு சொல்றாருல. இன்னைக்கு முதலமைச்சர் போட்ட போடு இந்தியா முழுவதும் வைரலாகி என்ன ஆயிருச்சு தெரியுமா? இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தி மீடியம் இருக்கக்கூடிய ஸ்கூலு எனக்கு இங்கிலீஷ் மீடியம் மாத்திரியா இல்லையான்னு சொல்லி போராட்டம் பண்ணி இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலாக மாறி இருக்கு. அது வேற எந்த ஸ்கூலும் இல்லை, Eklavya model residential school E M R S அப்படின்ற ஒரு ஸ்கூலை திறந்தாங்க. பழங்குடிகள் வந்து படிக்கணும் அப்படின்றக்காகவே இந்த ஸ்கூல் வந்து திறக்கப்பட்டுச்சு. இது எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, மேற்குவங்கம், சத்தீஸ்கர், அதே போல ராஜஸ்தான், குஜராத், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் இருக்கு. இதுல தமிழ்நாடு, ஆந்திராவோ மேற்குவங்கமோ சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய சில பகுதிகளிலேயோ ஆங்கில மீடியம், இங்கிலீஷ் மீடியம் தான் சொல்லி தருவாங்க. ஆனா ராஜஸ்தான், குஜராத், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்துல அங்கே ஹிந்தி மீடியம் தான் இருந்துச்சு. இதுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த பேரண்ட்ஸ், அந்த படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பை கிளப்பி, அதே போல நெஸ்ட் அப்படின்ற அமைப்பு, National Education Society for Tribal Students, இந்த அமைப்பும் போராடி அந்த ஸ்கூலையே இந்தி மீடியத்திலேருந்து ஆங்கில மீடியமா மாத்திருக்கிறாங்க. குறிப்பாக ஜார்க்கண்ட்லையும் ராஜஸ்தான்லையும் இங்கிலீஷ் மீடியமா ஸ்கூலா மாத்துறதுக்கான எல்லா வேலையுமே ஒரு சர்க்குலரை வெளியிட்டு அவங்க அமல்படுத்தி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்திலையும் அதே போல குஜராத்லையுமே இந்த கோரிக்கை என்பது வலுப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த கோரிக்கையை வச்சாங்க அப்படின்றதான் மிக முக்கியமான பாயிண்ட். நமக்கும் அது வந்து பொருந்தும். அதாவது நெஸ்ட் அப்படின்ற அமைப்பு சொன்னான்ல, அந்த அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, இங்கிலீஷ்ல படிச்சாதான் எங்களால இந்திய லெவலில் நடக்கக்கூடிய காம்படேட்டிவ் எக்ஸாம்ல எங்களால் போய் நல்லா சைன் பண்ண முடியும், நிறைய எக்ஸாம் எங்களால் எழுத முடியும், அது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிலையுமே எங்களால் போய் அங்கே படித்து எங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற முடியும் அப்படின்றாங்க. அப்போ ஹிந்தி மட்டும் படித்தோம் அப்படின்னா எங்களால் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுத முடியாது, அதே போல் எங்களால் எல்லா யூனிவர்சிட்டிலையும் போய் படிக்க முடியாது அப்படின்ற நினைப்பு அவங்களுக்கு ஏற்பட்டனால தான், அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டனால தான் இன்னைக்கு அவங்க ஆங்கிலத்தை சூஸ் பண்ணி போராடி இந்தி மீடியத்தையே ஆங்கில மீடியமாக மாற்றி இருக்கிறாங்க. எதை ஒன்றிய அரசுடைய ஸ்கூலையே இப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு இங்கே ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி ஏற்றுக்கங்க, மூன்றாவது மொழி படிக்கணும்னு சொல்வது எவ்வளோ பெரிய வேடிக்கையாக இருக்காண்டாமல. வட இந்தியாவில் மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லேயே இங்கிலீஷ் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு இங்கிலீஷ் பேசக்கூடிய, இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு மூன்றாவது மொழி ஹிந்தி மொழின்னு சொல்வது உங்களுக்கே நியாயமா இல்லையா? அப்போது தமிழ்நாட்டில் எப்படியாவது மும்மொழியை திணிச்சிடணுன்றதுக்காக உங்களுடைய பிள்ளைகளே காட்டி இப்படி பேசுவதற்கு முதல்ல உங்களுக்கே கூசணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆசைக்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு இருந்த போதும் நீங்க மும்மொழியை மற்ற பிள்ளைகள் தலையில கட்டணம் அடிக்கிறீங்க பாத்தீங்களா? இது ரொம்ப தப்பு அண்ணாமலை, மாத்திக்கங்க. நன்றி.